உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல வந்திருக்கிற நற்செய்தி வெளிநாட்டிற்கு போறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணிப்பெண்களுக்கு. இந்த நற்செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருடத்திற்கு. இந்த நாட்கள்ல பாஸ்போர்ட் செய்யறது மிகவும் கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் தானே? இந்த ஹாட் நியூஸ் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது பாஸ்போர்ட் கையில உள்ள பணிப்பெண்களுக்கு தான். இந்த பாஸ்போர்ட் கையில இருந்தாலே லைஃப் சக்சஸ்ஃபுல் தான். இந்த வருடத்தின் குவைத் துபாய் பணிப்பெண்களுக்கான இறுதி நேர்காணல் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் நடைபெறுகின்றது. இந்த நேர்காணலை நடாத்த எங்கள் குவைத் பிரதிநிதி உங்களை சந்திக்க இலங்கை வருகின்றார். விசேஷமான காரணம் தான், உங்கள் கையில் பாஸ்போர்ட் இருந்தா ஓரிரு நாட்களில் விசா, அதாவது ஜனவரி பதினைந்து இருபதாம் திகதிக்குள்ள வெளிநாட்டுக்கு பயணிக்கவும் முடியும். அதிகூடிய சம்பளத்துக்கு நல்ல ஒரு நாட்டுக்கு போறதுக்கு இந்த நேர்காணலை மிஸ் பண்ணாம நீங்களும் அல் ஹக்கீமுக்கு வாங்க. நல்ல ஒரு நாட்டில் நல்லதொரு இடத்தில் பாதுகாப்பான வேலை வாய்ப்பு பெற்று தரும் நாங்கள் Al Akeem Agency Kurunegala. இலகுவான தமிழ் மொழியில் பேசி சகல விவரங்களையும் தெரிந்து கொள்ள உடன் அழையுங்கள் சைபர் ஏழு ஏழு முப்பத்தேழு முப்பத்தேழு நூறு. மீண்டும் சைபர் ஏழு ஏழு முப்பத்தேழு முப்பத்தேழு நூறு. Al Akeem Agency Kurunegala. எங்கு கேட்டாலும் யாரிடம் கேட்டாலும் எல்லோரும் நம்பிக்கையுடன் சொல்லும் நாங்கள் Al Akeem Agency Kurunegala.